بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا تتلى عليهم آياتنا بينات قال الذين كفروا للحق لما جاءهم هذا سحر مبين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் நேற்றைய தினம் முதல் ஆறு வசனங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். அல்லாஹு தாலா ஏழாவது வசனத்தில் மீண்டும் பேசுகின்றான். وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ قَالَ الَّذِينَ كَفَرُوا لِلْحَقِّ لَمَّا جَاءَهُمْ. நம்முடைய தெளிவான வசனங்களை இவர்களிடத்தில் ஓதி காண்பிக்கப்பட்டால், தெளிவான வசனங்கள் சான்றை இந்த குர்ஆனை இவர்களிடத்தில் ஓதி காட்டப்பட்டால், நிராகரிப்பாளர்களாக இருக்கக்கூடிய இவர்கள் இது சத்தியம்தான் வந்திருக்கிறது என்பதை அறிந்திருந்தும் இதை பார்த்து சொல்கிறார்கள், ஹாதா சிஹ்ரும் முபீன், இது தெளிவான சூனியம் என்று சொல்கிறார்கள். இதற்கு முன்னால் இப்படிப்பட்ட வசனங்களை இவர்கள் கேட்டதே இல்லை. இதற்கு முன்னால் இப்படிப்பட்ட குர்ஆனுடைய கருத்துக்கள் இவர்களுடைய சிந்தனையில் தோன்றியதே இல்லை. இதை நன்கு உணர்கிறார்கள், இது அல்லாஹுடைய வேதம்தான், இவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் தான், இவருக்கு வஹீதான் இறங்கிக் கொண்டிருக்கிறது, இல்லை என்றால் இப்படி ஒரு வாக்கியங்களை சொல்வது சாத்தியமே இல்லை யாருக்கும் என்பது மிக தெளிவாக விளங்கிய பின்பும் நிராகரிப்பும் இறை மறுப்பும் இவர்களுடைய உள்ளத்தில் ஆழமாக குடிக்கொண்டிருப்பதினால் இவர்கள் சொல்கிறார்கள், ஹாதா சிஹ்ரும் முபீன், இந்த குர்ஆன் ஒரு தெளிவான சூனியம் என்று சொல்கிறார்கள். மேலும் அல்லாஹு தாலா அல்லாஹு தாலா கேட்கின்றான், அம் யகூலூன இஃப்தராஹ், இவர்கள் இந்த குர்ஆனை நபி அவர்கள் இட்டு கட்டுகின்றார், புனைந்து கூறுகிறார். அல்லாஹு தாலா ஒன்றை சொல்லி இருக்க அதனோடு நபி அவர்கள் வேறு எதையும் சேர்த்து சொல்கின்றார் அல்லது குறைத்து சொல்கின்றார், வெட்டி ஒட்டி ஆல்டர்னேஷன் பண்ணி சொல்கின்றார் என்று இவர்கள் கருதுகிறார்களா? நபியே, நீங்கள் அவர்களிடத்தில் கேளுங்கள், குல் இனிஃப்தரைத்துஹு, இவ்வாறு நான் மட்டும் குர்ஆனை வெட்டி ஒட்டி புனைந்து கூறினால், நான் மட்டும் இவ்வாறு செய்பவனாக இருந்தால், ஃபலா தம்லிகூன லீ மினல்லாஹி ஷைஆ, என்னை தண்டிப்பதற்கு அல்லாஹு தாலா என்னை பிடிக்கும் நேரத்தில் உங்களில் யாராலும் என்னை அவனிடமிருந்து காப்பாற்ற முடியாது. அல்லாஹுக்கு எவ்வளவு கோபம் வரக்கூடிய விஷயம் தெரியுமா இது? நீங்கள் நான் புனைந்து கூறுகிறேன் என்று சொல்கிறீர்கள். ஒருவேளை இந்த குர்ஆனை அது போன்று நான் எதையாவது இணைத்து சேர்த்து கோர்த்து அல்லது வெட்டி அல்லாஹ் சொன்னதை மறைத்து இப்படி நான் எதையாவது சொன்னால் என்னை அல்லாஹ் தண்டிப்பான். இப்படி என்னை அல்லாஹ் தண்டிக்கும் போது உங்களால் யாராலும் என்னை அல்லாஹ்விடமிருந்து காப்பாற்ற முடியாது. ஹுவ அஅலமு பிமா துஃபீதுன ஃபீ, ஹுவ அஅலமு பிமா துஃபீதுன ஃபீஹ், நீங்கள் எந்த விஷயத்தில் மூழ்கி இருக்கிறீர்களோ அதை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான். ஏன் இப்படி எல்லாம் நீங்க பேசுறீங்க? எந்த அந்த ஈகோ உங்களை தடுக்கின்றது, எந்த விதமான விஷயம் உங்களை இதை ஏற்றுக்கொள்ளாமல் தடுக்கின்றது என்ற எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கின்றான். கஃபாபிஹி ஷஹீதம் பைனி வ பைனக்கும், உங்களுக்கும் எனக்கும் மத்தியில் அவனே சாட்சியாளனாக இருக்க போதுமானவனாக இருக்கின்றான். நான் இணைந்து கூறவில்லை, நான் புனைந்து கூறவில்லை. வஹுவல் கஃபூருர் ரஹீம், அவனே மன்னிப்பவனாகவும் கிருபை உடையவனாகவும் இருக்கின்றான். மேலும் ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா மீண்டும் சொல்ல சொல்கின்றான், நபியே நீங்கள் கூறுங்கள், குல் மா குன்து பித்அம் மினர் ருசுல், ரசூல்மார்களில் நான் ஒன்றும் புதியவன் அல்ல. எனக்கு முன்னாடி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்று பல ரசூல்மார்கள் வந்திருக்கிறார்கள். நான் ஒன்றும் புதுசு கிடையாது. இந்த வரலாறுகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும், அதனுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். பின்பும் நான் ரசூலாக வந்திருப்பதை மாத்திரம் நீங்கள் மறுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நபியே, அந்த மக்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள், ரசூல்மார்களில் நான் ஒன்றும் புதியவன் அல்ல, நானும் பல ரசூல்மார்கள் வந்ததை போன்று அவர்களுடைய அடிச்சுவட்டில் வந்திருப்பவன் தான். ஒமா அதிரி மா யுஃஅலு பீ வலா பிக்கும், உங்களுக்கும் எனக்கும் மத்தியில் என்ன நடக்கும், அல்லாஹு தஆலா என்ன செய்வான் என்பதை நான் அறிய மாட்டேன். என்னுடைய நிலை நாளை மறுமையில் என்னவாகும், உங்களுடைய நிலை நாளை மறுமையில் என்ன ஆகும், இம்மையில் என்னுடைய மரணம் எப்படி வரும், இம்மையில் உங்களுடைய மரணம் எப்படி வரும், நாளைய தினம் என்னுடைய வாழ்நாள் எப்படி இருக்க போகின்றது, உங்களுடைய வாழ்நாள் எப்படி இருக்க போகின்றது, அல்லாஹு தாலா நம்மிடத்திலே உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எப்படி நடந்து கொள்வான் என்பதை எதுவுமே எனக்கு தெரியாது. ஒமா அதிரி மா யுஃஅலு பீ வலா பிக்கும், உங்களுக்கும் எனக்கும் மத்தியில் அல்லாஹு தாலா எதை செய்ய போகின்றான், எப்படி செய்வான் என்பது நிச்சயமாக எனக்கு தெரியாது. இன் அத்தபிஉ இல்லா மா யூஹா இலைய, என் பக்கம் அல்லாஹ்வினால் எது வஹியாக அறிவிக்கப்படுகின்றதோ அதை மட்டுமே நான் பின்பற்றுகின்றேன். எனக்கு எது வஹியாக வருகின்றதோ அதை மாத்திரம் நான் பின்பற்றுகின்றேன். ஒமா அன இல்லா நதீரும் முபீன், நிச்சயமாக நான் பகிரங்கமாக எச்சரிப்பவனே தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் என்னை எச்சரிக்க அனுப்பியிருக்கின்றான், நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடிய நதீராக, தெளிவான நதீராக, நதீரும் முபீனாக நான் இருக்கின்றேன். இதுதான் என்னுடைய வேலை என்று நபியே நீங்கள் கூறிவிடுங்கள் என்று அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த ஒன்பது வசனங்கள் வரை ஆறுதலாகவே நபி அவர்கள் சத்தியத்தில் தான் இருக்கிறார்கள், அல்லாஹ் நபி அவர்களோடு தான் இருக்கின்றான் என்பதை காட்டுவதற்காக இந்த பத்தாண்டுகளாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகித்துக் கொண்ட துன்பங்களுக்கு ஆறுதலாக அல்லாஹு தஆலா வசனங்களை இறக்கிக் கொண்டே இருக்கின்றான். இதனை தொடர்ந்து அல்லாஹு தஆலா இன்னும் இது போன்றே பேசுகின்றான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தஆலா என்ன பேசுகின்றான் என்பதை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.